மனிதர்களின் பகிரங்கமான எதிரியாகிய ஷைத்தானின் தீங்கை விட்டும் எல்லாம் வல்ல ஏக இறைவனிடம் பாதுகாவல் தேடியவனாக என் தொப்புள் கொடி உறவினர்கள் அனைவரின் மீதும் அந்த ஏகவல்ல நாயகனின் சாந்தியும் சமாதானமும் பற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக என பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பழைய பேர் வந்து ரவீந்திரன். இறைவனுடைய மிகப்பெரிய கிருபையினால இந்த இயற்கை மார்க்கமாகிய இஸ்லாம் என்னுடைய வாழ்வியல் நெறியா ஏற்றதுக்கு அப்புறமா ஷாத் அமீர் அன்சாரி அப்படின்னு சொல்லி என்னுடைய பேரை நான் மாற்றி வச்சிருக்கேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. இஸ்லாம் எதற்காக வந்து ஒருத்தவங்க அவங்க வாழ் வாழ்க்கை நெறியா ஏற்றுக்கணும் அப்படின்றது வந்து நம்ம ஆசைப்படுறதுன்னா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதாவது இப்போ நம்மளுடைய தொப்புள் கொடி உறவினர்கள்லாம் வந்து ஒவ்வொரு வாழ்க்கையை வந்து அவங்களோட மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, அது பூமியில பிறக்கும் போது தன்னுடைய இறைவன் அதுக்கு என்ன வழிகாட்டினானோ, எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கானோ, சூழலை அமைச்சிருக்கானோ, அந்த இடத்துல தான் அந்த குழந்தை பிறக்குது. அதில் வந்து இறைவனுக்கு மாற்றம் செய்யக்கூடியவங்களும் இருக்காங்க. தன்னுடைய இறைவனை வந்து எப்படி சொல்றது, சரியான முறையில் பின்பற்றக்கூடியவங்களும் இருக்காங்க. இறைவனே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆனால் இறைவன் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டத்திட்டம், ஒரே மாதிரியான நீதி, ஒரே மாதிரியான எல்லா விஷயங்களுமே வந்து ஏற்படுத்தி கொடுத்து தான் அந்த குழந்தைய வந்து இந்த பூமியில பிறக்க வைக்கிறான். அப்போ அந்த குழந்தை பிறக்கும் போதே தன்னுடைய இறைவனுடைய நன்றி செலுத்தக்கூடிய ஒரு ஜீவனாக தான் பிறக்குது. அதுக்கப்புறம் அது வளரும் போது தான் அதோடைய வழிகாட்டுதல் வந்து ஒரு ஒரு வகையில் இருந்து அது வந்து ஒரு இடத்துல வந்து இறைவன் இருக்கிறான், ஒரு இடத்துல இறைவனே இல்லை, இல்லை இதுதான் இறைவன் சொல்லி இறைவனுக்கு மாற்றா சில விஷயங்களை வந்து அது வந்து என்ன பண்ணுது, தன்னுடைய வாழ்க்கையில பின்பற்ற ஆரம்பிக்குது. இப்போ எங்க அப்பா வந்து நான் சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு ஒரு பதினஞ்சு பதினாலு வயசு வர வரைக்கும் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை முழுக்க முடி வளர்ப்பேன். சலூன் பக்கமே போனது கிடையாது, பெரிய பாளையம் தான். மூணு மாசத்துக்கு ஒரு தடவை போறது, மொட்டை அடிக்கிறது, திரும்ப அப்படியே வளர்க்குறது, போறது, மொட்டை அடிக்கிறது, திரும்ப அப்படியே வளர்க்குறது. கேட்டா அவருக்கு இந்த உலகத்திலே ஒரே இறைவன் பெரிய பாளையத்தம்மன், அவ்வளவுதான். அவருக்கு அவர்தான், வேற எந்த கோயிலுக்கும் அவர் போக மாட்டார்.
அங்கே போனால் என்ன பண்ணுவார் அப்படின்னா, போகும்போது கரெக்டாக போவார், மொட்டை அடிப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க, வருவாங்க. போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் சமைச்சு வச்சுட்டு போகிறதுல என்ன நான்வெஜ் தான் வண்டியில் இருக்கும். திரும்ப முடிச்சுட்டு வரும்போது ஒரு இடத்துல நல்லா ஒரு பம்பு செட்டு தோப்பாக பார்த்து நிற்க அவங்க சாப்பிட வேண்டியதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம எல்லாம் உட்காந்து என்ன சாப்பிடணுமோ சாப்பிட்டுட்டு வர்றது. இதுக்கு பேர் தான் வழிபாடு அவங்களுக்கு. இது போல் பல பேருக்கு பல வகையான வழிபாடுகள் இருக்கு. ஆனால் இறைவன் எப்படி வந்து ஒரு தேவை உள்ளவனா இருப்பான்? இப்போ நம்ம கொடுக்குற முடி வந்து அவனுக்கு போய் சேருமா? கிடையாது. அந்த முடியை யார் யார் எங்கெங்க எப்படி எப்படி வாங்குறா, அதில் என்னென்னலாம் செய்கிறாங்க இப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதில் ஒரு பெரிய வியாபாரம் இருக்குது, அதில் ஒரு பெரிய தொழிலெலாம் நிறைய பேருடைய வாழ்க்கை அதில் ஒளிஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு சூழல்லாம் இருக்குது. அதுக்காக அதெல்லாம் செய்கிறாங்கன்றது தான் நமக்கு தெரியுதே தவிர்த்து மற்றபடி இந்த விஷயம் அங்கே போய் சேர்றது கிடையாது. இப்போ நாங்கள் கூட பக்ரீத் அன்னைக்கு வந்து குர்பானின்னு சொல்லி ஒன்று கொடுப்போம். குர்பானி அப்படின்னாக்கா இறைவனுக்காக நம்ம வந்து ஒரு பிராணியை வந்து பலியிட்டு அந்த பிராணியிலேருந்து இருக்கக்கூடிய அந்த மாமிசத்தை எடுத்து அந்த மாமிசத்தை ஒரு மூணு பங்காக பிரித்து ஒன்று வந்து ஏழைகளுக்கு, இன்னொன்று சொந்தக்காரங்களுக்கு, இன்னொன்று நமக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாமிசத்தை பங்கு போட்டு நம்ம என்ன இறைவனுக்காக கொடுக்க போகிறோம்? கிடையாது. நம்மளை சுற்றி உள்ள மனிதர்களுக்கும் நமக்கும் தான் அது பயன்பாட்டுக்கு எடுத்துக்க போகிறோம். அப்போது சில வாழ்க்கை நெறிகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இறைவன் சொன்ன கோட்பாடு கரெக்டாக இருக்குதான்றது நமக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா, இறைவன் அதுக்கான விளக்கம் நமக்கு கொடுத்துட்டான் அப்படின்னா இதெல்லாம் புரியும். இப்போ இதெல்லாமே யாருக்கும் புரியாது அப்படின்னா ஒரு முறை பிரகாரம் இறைவன் சொல்றான், இஸ்லாம் என்பது இயற்கை மார்க்கம், இஸ்லாம் என்பது இயற்கை மார்க்கம், இயல்பான மார்க்கம். இறைவன் சொல்றான் இது இயல்பான மார்க்கம். அப்போ இஸ்லாம் என்பது இயற்கை மார்க்கம், இயல்பான மார்க்கம்னா என்ன இயற்கை மார்க்கம், என்ன இயல்பான மார்க்கம்? ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன். ஒரு ஒரு சகோதரர் சொன்ன அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப அது பயங்கரமா இருந்துச்சு. எப்படின்னா, ஒரு பெண் வந்து ரொம்ப அறகுறை ஆடை அணிஞ்சிட்டு வராங்க. அந்த பெண்ணுக்கு தெரியுமா தெரியாதா, தான் அணியிற இந்த அறகுறை ஆடை வந்து இன்னொரு ஆண்மகனை வந்து கவரக்கூடியதா இருக்கும், அவன் நம்ம மேல இச்சை கொண்டு பார்ப்பான், இது அவனுடைய கண்ணோட்டத்துல தப்பா இருக்கும், இல்லைன்னா நம்மளை வந்து தப்பான ஒரு கண்ணோட்டத்துல தான் எல்லாரும் பேசுவாங்க இப்படின்னு அந்த பெண்ணுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்ப தெரியாதுன்னு சொல்றாங்கனாக்கா அவங்க என்ன சொல்றாங்க, பொய் சொல்றாங்க. இது என்னுடைய ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்களே தவிர்த்து, ஆனா அவங்களுக்கு தெரியும். என்ன தெரியும்? எதுக்கு நம்ம இந்த மாதிரி அரைகுறை ஆடை அணிகிறோம், நம்மளுடைய அங்கங்களை எதுக்கு இன்னொரு ஆண் பார்க்கணும்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம், அவனை கவர்றதுக்காகவோ இல்லைன்னா அவனை இச்சை கொள்வதற்காகவோ இல்லைன்னா அவன் நம்மளை வந்து நம்ம நம்ம மேல மோகம் கொள்வதற்காகவோ தான் இந்த விஷயத்தை செய்யறோம். அப்போ இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி நீங்க செய்யாதீங்க, உங்க கணவனுக்கு மட்டும்தான் நீங்க கண் குளிர்ச்சியா இருக்கணும், அதனால நீங்க என்ன பண்ணுங்க, முழுமையா ஆடை அணிங்க அப்படின்னு சொல்லுது. அப்ப இது என்னது? இயற்கை. ஒருத்தவங்களுக்கு தெரியுது இது தவறு, இது சரின்ட்டு, அப்ப இது சரியானதை நீ செய்யின்னு சொல்றதுதான் இஸ்லாம்.
புரியுதுங்களா? அப்போ என்னன்னா நம்ம அதை போயிட்டு ஒப்பிட்டு பார்த்தாலும் இது சரி அப்படின்னு இருக்கும். இப்போ நீ எதை நேசிக்கிறியோ நீ எதை நேசிக்கிறியோ அது உன் சகோதரனுக்கு நீ நேசிக்காதவரை ஒரு முழுமையான இறை நம்பிக்கையாளனா ஆக முடியாது. அப்போ என்ன நேசிக்க, இப்ப நான் வந்து ஒரு அழகான ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்படுறேன், என் சகோதரன் வந்து ட்ரெஸ் இல்லாம இருக்கான், அவனுக்கு நான் எந்த அளவுக்கு அழகான ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்படுறேனோ அதே போல வாங்கி கொடுக்கணும். நான் போட்டுட்டு எனக்கு வேணான்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறேன் பாருங்க, இதை எடுத்து அவனுக்கு கொடுக்கக்கூடாது. அப்போ என் சகோதரனுக்கும் எனக்கு என்ன தேவை இருக்கோ, நான் எதை நேசிக்கின்றனோ அதை தான் அவனுக்கும் நேசிக்கணும். அப்போ இந்த மாதிரி சொல்லக்கூடிய மார்க்கங்கள் இந்த உலகத்துல இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே இப்படிதான் இருந்துச்சு. ஒரு நேரத்துல எல்லாம் இப்படிதான் இருந்துச்சு. இன்னைக்கு அதை கொஞ்சமாவது ஃபாலோ பண்ணக்கூடிய காரணம் என்னன்னாக்கா, யார் கையாலையும் மாற்றப்படாத இந்த திருக்குரான் இருக்கிறதுனால மட்டும்தான் இதை மாற்ற முடியாம இருக்கு. இது மட்டும் இல்லாம இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு சொல்லக்கூடிய இறை நம்பிக்கைன்னு சொல்லக்கூடிய முஸ்லீமா இருக்கட்டும், இல்லைன்னா வேதங்களை வச்சிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய கிறிஸ்துவர்களா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இறைவன் பாதுகாக்கணும், வழி தவறி தான் போயிடுவாங்க. இந்த மார்க்கம் இருக்கும் போது இந்த வேதம் இருக்கிறத வச்சுதான் இந்த மார்க்கத்தை வந்து நிலைநாட்ட முடியுது. அப்போ உங்களுக்கு எதனா சந்தேகம் இருக்குதுனாக்கா போயிட்டு ஒரு சக மனிதன்கிட்ட கேட்கவே தேவை கிடையாது. இறைவன் கொடுத்த இந்த வேதத்தை படிச்சீங்கன்னா இந்த வேதத்திலேயே அதுக்கான விளக்கம் இருக்கும். நிறைய இருக்கு. சொத்து பிரிக்கணும், நீங்க யார்ட்டனா போய் கேளுங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இப்படிதான் பிரிக்கணும், இப்படிதான் பிரிக்கணும். அவங்களுடைய மன மனோ இச்சை, அவங்களுடைய மன கண்ணோட்டத்துல எப்படி இருக்குதோ அப்படி சொல்லுவாங்க ஒரு சொத்து பிரிக்கிறத பத்தி. இஸ்லாம்ல சொத்து பிரிக்கிறத பத்தி யார்கிட்ட கேட்டாலுமே ரொம்ப தெளிவா சொல்லுவான். ஒருத்தன் சொல்றது தப்பா இருக்குனாக்கா இன்னொருத்தன் கூட திருத்துவான். காரணம் என்னன்னா, திருக்குரான் சொல்லுது சொத்து பிரிக்கிறது எப்படின்ட்டு. ஒரு தாய்க்கு எப்படி கொடுக்கணும், ஒரு தந்தைக்கு எப்படி கொடுக்கணும், ஒரு மகளுக்கு எப்படி கொடுக்கணும், அண்ணனுக்கு எப்படி கொடுக்கணும், ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் வந்து எந்த அளவுக்கு எப்படி எப்படி பிரிச்சுக்கணும், அவங்களுக்கு இந்த பங்கை எப்படி கொடுக்கணும், எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கு. யாருனாலையுமே வந்து மாற்ற முடியாத ஒரு விஷயமா இருக்கு. சரி, இதை விட்டுருவோம். இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு வருவோம். இதோ இப்ப சமீபத்துல பார்த்த ஒரு சகோதரிய, ரொம்ப அருமையான குடும்பம், பாசமா வளர்ந்த ஒரு பெண், திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. திருமணம் பண்ணி கொடுக்கும்போது அவன் என்ன பண்றான், இந்த வரதட்சணை எனக்கு பத்தலை, இதோட பெருசா வேணும்னு சொல்லி அந்த பெண்ணை தொல்லை கொடுக்குறான். கடைசியில ஒரு கட்டத்துல அந்த பெண் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு அந்த அந்த தகவலை வந்து அவங்க குடும்பத்துக்கு பரிமாறிட்டு அவங்கள வந்து என்ன சொல்றது, இந்த உலகத்தை விட்டே போயிடுறாங்க. இப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் ஏன் நடக்குதுன்னா, இந்த வரதட்சணை இப்படின்ற ஒரு சூழல், திருமண வாழ்க்கை, இதுல வந்து நடக்கக்கூடிய ஒரு தவறுகள், இப்படிப்பட்ட விஷயம். இப்ப இதுல இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, கட்டாயமா சொல்லுது, ஒரு பெண் தான் விரும்பிய மனக்கொடையை அவ கேட்கும் போது நீ கொடுக்கணும்.
அவ என்ன மனக்கொடை கேட்கிறாளோ அதை நீ கொடுக்கணும். ஒரு பெண்ணுக்கு எந்த அளவுக்கு ஒரு உரிமையை கொடுத்துருக்கு பாருங்க. அதுக்குன்னு பெண் வந்து எனக்கு ஏரோப்ளேன் வாங்கி கொடுத்தா தான் கல்யாணம் அப்படிலாம் சொல்ல முடியாது. அதுலேயும் ஒரு நீதி இருக்கணும். இறைவனுக்கு அஞ்சி என்ன இருக்குது, அவனால என்ன முடியும், என்ன தேவை இருக்குன்னு அப்படி கேட்கணும். அதை விட்டுப்புட்டு ரொம்ப அதிகமாலாம் போகக்கூடாது. ஆனால் என்னன்னா பெண் தான் ஆண் தான் பெண்ணுக்கு கொடுத்து திருமணம் முடிக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நிறைய சட்டங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து இன்னும் நுணுக்கமாக பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோவா இருக்கு ஒரு பெண்ணுக்கு அப்படின்ற மாதிரி தோணும். இன்னைக்கெல்லாம் நம்மளால பேசக்கூட முடியல மறுமணத்தெல்லாம் பத்தி. மறுமணம் செய்யக்கூடிய ஆட்கள் அதிகமா இருக்கக்கூடியது எதுலன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலே இஸ்லாமியர்கள் மட்டும்தான் மறுமணம் செய்யக்கூடிய. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், கணவன் மனைவி இறந்துட்டாலோ மனைவி கணவனை இழந்துட்டாலோ அவங்கள தனிமையில விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி உடனே அவங்களுக்கு வந்து வேற ஒரு திருமணம் பண்ணி அவங்கள திரும்ப இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா வாழ வைக்கணும்னு சொல்லி சொல்லக்கூடிய உலகத்திலே ஒரு மார்க்கம் இருக்குன்னா அது இஸ்லாமை தவிர வேற எதுவுமே கிடையாது, வேற எதுவுமே கிடையாது. எல்லாத்துலயும் என்னன்னாக்கா இன்னைக்கு அந்த என்ன சொல்லுவாங்க சோசியலிசம், அப்புறம் அந்த என்ன சொல்றது ஏதோ சொல்லுவாங்க, அதெல்லாம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. தெரியாம இருக்கிறதே இறைவன் பாதுகாத்தது நல்லதுன்னு நினைச்சுக்கிறேன். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கு, ஒரு சுதந்திரம் இருக்கு, அவங்க இதெல்லாம் செய்யலாம், திருமணம் எதுக்கு அப்படின்னு சொல்லி தவறான விஷயங்களை தான் போதிக்கக்கூடிய செயல்பாடுகளா இருக்கு மற்றதுல எல்லாத்துலயுமே. ஆனா இஸ்லாம் மட்டும்தான் சொல்லுது, திருமணம் மட்டும்தான் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ என்னவா இருக்கும், ஒரு காப்பா இருக்கும். ஒரு ஆணும் தவற முடியாது, வழி தவற முடியாது, சரியான நெறியில வாழ்வான். ஒரு பெண்ணும் வழி தவற முடியாது, சரியான நெறியில வாழ்வான். திருமணம் கடந்த உறவு அப்படின்றது வந்து நிச்சயமா ஆபத்தை தான் கொடுக்குன்றதை நம்ம கண் கூட நிறைய பார்த்துட்டு இருக்கோம், நிறைய பார்த்துட்டு இருக்கோம், நிறைய பார்த்துட்டு இருக்கோம், கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். சில பேர் அவங்க வாழ்க்கையிலேயே அனுபவிச்சிருக்கலாம். ஆனா திருமண வாழ்க்கைன்றதுல கசப்புகள் ஏற்படும். அந்த நேரத்துல எப்படி நீங்க திருமணத்தை அணுகணும்? ஒரு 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 வரலாறு, அவர் வந்து ஒரு ஒரு நல்லடியாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய மனைவிக்கு வந்து கொஞ்சம் வயது மூப்பு. அப்ப என்னன்னா அவங்க மனைவினால இல்லற வாழ்க்கையில ஈடுபட முடியல. அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன் கணவனுக்கு இல்லற வாழ்க்கையில நம்ம ஈடுபட முடியல, ஆனா தன் கணவனை நம்ம விட்டுறக்கூடாதுன்றதுக்கோசரம் அவங்க என்ன பண்றாங்க, அவங்க இல்லற வாழ்க்கைக்கோசரம் இன்னொரு திருமணத்தை பண்ணி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்கும் நடக்கும். அப்போ இதெல்லாம் சரியா தப்பா அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில தவறான வழிகளில் போறதுக்கு முறை பிரகாரம் ஒரு திருமணம்ன்ற வாழ்க்கையில அந்த பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குது, அந்த பெண்ணும் நல்லா இருப்பான்ற ஒரு அடிப்படையில பாத்தீங்கன்னா இது சிறந்ததா இருக்கும். அப்போ நிறைய விஷயத்த பார்த்தோம்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய முற்போக்கு, இஸ்லாம் சொல்லக்கூடிய சமத்துவம், இஸ்லாம் சொல்லக்கூடிய சகோதரத்துவம், இஸ்லாம் குடிக்கக்கூடிய உரிமைகள், இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமா உங்க வாழ்க்கையோடைய நெறியா நீங்க இஸ்லாமை தான் ஏத்துக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நான் வந்து ஒரு கட்டத்துல இருக்கும்போது முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை வந்து நினைச்சா கூட எனக்கு இப்ப அந்த வாழ்க்கையை பிடிக்கல, நினைக்கிறதுக்கு கூட பிடிக்கல. அப்போ அந்த வாழ்க்கையில நான் சந்தோஷமா இல்லைன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். எப்படின்னா இந்த உலகத்துல இப்போ எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க அந்த மாதிரி சந்தோஷமா இருந்தேன். ஆனா மனசுல அளவுல நான் வந்து சந்தோஷமா இருந்தேனான்னு கேட்டேன்னா கேள்விக்குறியாதான் இருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த உலக வாழ்க்கையில எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்கல்ல, அதாவது மது, மாது, கஞ்சா, அப்புறம் அது இதுன்னு என்னென்னமோ இருக்கிறாங்களே, இந்த சந்தோஷங்கள்ல இன்னைக்கு எனக்கு இல்லை. ஆனா மனசு முழுக்க எனக்கு சந்தோஷம் இருக்கு. ஏன்னா என்னை படைச்ச இறைவன் என்னை நேசிக்கிறான் அப்படின்ற அந்த அந்த எண்ணம் எனக்கு இருக்கு. நான் அவனை வந்து தினமும் வந்து அவன்கிட்ட நான் பேசுறேன். யாரு நம்மள எல்லாத்தையும் படைச்ச இறைவன்ட்ட தினமும் நான் பேசுறேன். அவன் எனக்கு வந்து பாதுகாப்பா இருக்கிறான், அவன் என்னை வந்து பத்திரமா பார்த்துப்பான், அவன் என் குடும்பத்தை பார்த்துப்பான், என் பிள்ளைங்களை பார்த்துப்பான், அவன் எங்களுக்கு வந்து நிச்சயமா இந்த வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுமையில உயர்ந்த இடமான சொர்க்கத்தை வச்சிருக்கிறான், அதை எனக்கு தருவான் அப்படின்ற அந்த ஒரு முழு நம்பிக்கையோட அந்த முழு திருப்தியோட இன்னைக்கு என் வாழ்க்கையை நான் கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன். அப்ப இந்த மாதிரி ஒரு முழு திருப்தியோட யாருன்னா இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னாக்கா நிச்சயமா இறைவனை தன் வாழ்வியல்ல அவனுடைய சொற்கள் பிரகாரம் வாழக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த மாதிரி எண்ணத்துல இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நெறிய இறைவன் கொடுத்த ஒரு வாழ்க்கை நெறிய நீங்க பின்பற்றணும் அப்படின்னா எல்லாருமே அவங்க யாரா வேணா இருக்கலாம், எந்த இதுல வந்து பிறந்திருக்கலாம், யார்கிட்ட வேணா பிறந்திருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், எல்லா மொழியிலுமே கிடைக்கக்கூடிய இந்த இறை வேதத்தை ஒரு முறை நீங்க படிச்சு பாருங்க. இந்த இறை வேதம் நிச்சயமா உங்களுக்கு நேர் வழினா என்னன்னு சொல்லும். நேர் வழினா என்ன, இறைவனை அஞ்சக்கூடிய ஒரு மனிதனா நீ வாழ்றது எப்படி, சக மனிதனை நேசிக்கிறது எப்படி, சக மனிதனுக்கு தேவையான செயல்களை செய்யறது எப்படி, உனக்கு நீ தேவையான செயல்களை செஞ்சுக்கிறது எப்படி, மற்றவனை மட்டுமே பார்த்துக்கிட்டு உன்னையும் விட்டுறக்கூடாது. உனக்கு தேவையானதை எப்படி எப்படிலாம் செய்யணும், உன் குடும்பத்துக்கு தேவையானதை எப்படி எப்படிலாம் செய்யணும், ஒரு பெண் தன் கணவனுக்கு தேவையானதெல்லாம் எப்படி எப்படி செய்யணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் இந்த வேதம் சொல்லுது. அப்ப இந்த வேதத்தை நிச்சயமா நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது படிச்சு பாருங்க. இந்த வேதத்தை படிக்க முடியாதவங்க, வயதானவங்க, இல்ல படிப்பறிவு இல்லாதவங்க, இப்ப இந்த வேதத்தோடைய ஆடியோ, அதாவது ஆஹ் உங்களுக்கு இந்த வேதம் வந்து ஒரு ஒரு எப்படி நம்ம சாங்கெல்லாம் கேட்குறோம், அந்த மாதிரி இந்த வேதம் வந்து ஆடியோ வடிவிலையும் வந்துருச்சு. வயசானவங்க, படிக்க முடியாதவங்க, படிப்பறிவு இல்லாதவங்க, தெரியாதவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், ஆடியோவா கூட கேட்கலாம் இந்த வேதத்தை. அது உங்ககிட்ட வந்து நிச்சயமா ஒரு பேசும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் அது தீர்த்து வைக்கும். நிச்சயமா உங்க எல்லாருக்கும் நேர்வழி கிடைக்கும்னு சொல்லி இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.